ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளாந்தம் உலகத்தில் நடக்கிற ஒரு விஷயம் என்றால் அது பிள்ளை பிறப்பு, இறப்பு, இப்படியான விஷயங்கள் நாளாந்தம் நொடிக்கு நொடி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இலங்கையில் ஒரு பிள்ளை பிறந்தால் அதை நாங்கள் எப்படி பதிவு செய்கிற, அந்த பிள்ளைக்குரிய birth certificate ஒன்றை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறோங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த இடத்துல சொல்ல போகிறேன். அந்த அடிப்படையில் அது சம்மந்தமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுங்கிற அந்த வெப்சைட்டுக்கு நாங்கள் வரணும். www.rgd.gov.lkங்கிற அந்த வெப்சைட்டில் நாங்கள் வந்தோம்னு சொன்னால் அதில் இந்த இடத்துல பாருங்கள், நான் மூணாவது மெனுவில் சேவிசஸ் இருக்கு. அந்த சேவிசஸ்ங்கிறத நாங்கள் கிளிக் பண்ணின உடனே இப்படியான ஒரு கைட் ஒன்று தருவாங்க, சிவில் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி. அதில் birth registration, marriage registration, death registration இது மூன்றும் கட்டாயமான ஒரு விஷயம். இதில் birth certificate ஒன்று நாங்கள் எப்படி எடுக்கிறோண்டா என்ன தகவல் வேணுங்கிறத உங்களுக்கு நான் இந்த இடத்துல சொல்லித்தரேன். அந்த இடத்துல இந்த சர்வீசஸ்ங்கிறத நாங்கள் கிளிக் பண்ணின உடனே இப்படியான ஒரு மெத்தட்டுக்கு வரும். இந்த இடத்துல இது இங்கிலீஷில் இருக்கி, இது இங்கிலீஷில் உங்களுக்கு ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ள இயலும்னு சொன்னால் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் தமிழ் வேர்ஷன் இருக்கி, மேலுக்கு போயிட்டு தமிழ் வேர்ஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒட்டோவா தமிழுக்கு உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகி வந்துடும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலையில் பிறந்தது, வீட்டில் பிறந்த பிள்ளைகளை எப்படி பதிவு செய்கிறங்கிற அந்த கைட்லைன் தந்திருக்கிறாங்க. பெரும்பாலும் இப்போ வைத்தியசாலையில் தான், அதாவது ப்ரைவேட் கவர்மெண்ட் ரெண்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் பிள்ளைகள் பிறக்குது. அப்படியான பிள்ளைகளை பதிவு செய்கிறோன்னா என்னென்ன தகவல் வேணும்னு சொல்கிறாங்க, அதை நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். முதலாவதுல எந்தெந்த மாவட்டத்தில், அதாவது எந்தெந்த இடத்துல எந்தெந்த ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் இருக்கு, யார் யார்கிட்ட நாங்கள் ரெஜிஸ்டார் பண்ணலாம்ங்கிற அந்த தகவல்களை இந்த பிடிஎஃப்பில் கொடுத்திக்கிறாங்க. அவங்களோட பர்சனல் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்திக்கிறாங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ள இயலும். அதோட கீழுக்கு பார்த்தீங்கன்னா யார் யார் அந்த பதிவை ஒரு பிள்ளைக்கு வைக்கலாம்ங்கிற விஷயத்தை சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்கள், ஒரு birth சர்டிஃபிகேட்டோட நாங்கள் வைக்கிறோன்னா CR1ங்கிற ஒரு ஃபார்ம் ஒன்றை இந்த இடத்துல எங்களுக்கு கேட்குறாங்க. CR1ங்கிற ஃபார்மை நாங்கள் இதில் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணி நிரப்பிக்கொண்டு நாங்கள் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போய் கொடுத்துட்டு எங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை நாங்கள் எடுத்துக்கொள்ளலும். அந்த ரெஜிஸ்ட்ரார் CR1 ஃபார்மை நாங்கள் தமிழில் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இல்லை, ஆனால் இங்கிலீஷ் வேர்ஷனில் இதை கொடுத்திக்கிறாங்க. அந்த இடத்துல நாங்கள் வந்தோம்னு சொன்னால் இதில் இந்த மாதிரி ஐக்கன் ஒன்று வரும். இதை நாங்கள் கிளிக் பண்ணின உடனே இந்த C1 form வரும். இந்த C1 form எடுத்து முதலாவது பிள்ளை பற்றிய தகவல்கள் நாங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணிவிட்டு, அடுத்ததாக தந்தை பற்றிய தகவல், தாய் பற்றிய தகவல், மற்றது திருமணத்தின் தொடர்பான விவரங்களை கொடுத்துட்டு பாட்டன் தொடர்பான தகவல்களை நாங்கள் கொடுத்து, அதுக்கு பிறகு இதை ரெஜிஸ்டர் பண்ணுற ஒரு டீட்டெயில் இந்த கொடுத்து சைன் வச்சுட்டு நாங்கள் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் நாங்கள் கொடுத்தோம்னா இது வந்துட்டு எங்களுக்கு மொத்தமாக ரெஜிஸ்டர் பண்ணுறது, பர்த் சர்டிஃபிகேட்டோட ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான சகல வசதிகளையும் அவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் போகிற நேரம் கட்டாயமாக அவங்க சொல்கிற விஷயம் முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட CR1ங்கிற அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கம்ப்ளீட் எடுத்துக்கு போகணும். அடுத்ததாக பிறப்பு நிகழ்ந்ததை உறுதிப்படுத்தும் வகையில் வைத்தியசாலையில் வழங்கப்பட்ட அறிக்கை, அதாவது பிள்ளை பிறந்ததுக்கான ஒரு ரிப்போர்ட் ஒரு ஃபார்ம் ஒன்று இதில் தருவாங்க, ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் பண்ணுற நேரம் தருவாங்க. அந்த ஃபார்ம் கட்டாயம் இந்த இடத்துல birth certificate நாங்கள் வைக்கிறதுக்கு. அடுத்தது திருமணம் முடித்த பெற்றோர்களாக இருக்கிறதால அவங்களோட திருமண சான்றிதழ் ஃபோட்டோகாப்பி அவங்க இடத்துல நாங்கள் அந்த இடத்துல காட்டணும். அதே போல் பெற்றோர்களுடைய பிறப்பு சான்றிதழ், தாய் தந்தையருடைய பர்த் சர்டிஃபிகேட்டை இந்த இடத்துல சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அதே போல் தேசிய அடையாள அட்டை, அடையாள அட்டை காப்பி, ஃபோட்டோ காப்பி, அதாவது NIC photo copy ஒன்று இருந்தால் இந்த இடத்துல இருக்கும். அதே போல் இந்த டாக்குமெண்ட்டை நாங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர், அதாவது எங்களுக்கு எந்த இடத்துல இருக்க பிள்ளை பிறந்த இடத்த நாங்களுக்கு எடுத்துக்கொள்கிற லேசி, பிள்ளை பிறந்த இடத்துல யாருக்கிட்ட நாங்கள் வைக்கணுங்கிற டீட்டெயிலை இந்த இடத்துல கொடுத்துருக்கிறாங்க, எங்களுக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளிடும். அப்படியான தகவல்களை நாங்கள் கொடுத்து இதை பதிவு செய்தோம்னு சொன்னால் நிச்சயமாக இலவசமாக இந்த birth certificate நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஏதும் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.